ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா தன்னுடைய பக்தைக்கு ஷிரடியில நடத்தின ஒரு மாபெரும் ஒரு அற்புதத்தை பத்தி இந்த வீடியோ பதிவுல நம்ம பேச போறோம். சாய்ராம். சாய்ராம். பாபாவுடைய பக்தர்கள் வந்து இந்த உலகத்துல எண்ணற்ற பக்தர்கள் இருக்காங்க. அப்படி பல பக்தர்கள் பாபாவுடைய அந்த புனிதமான துவாரகமாயை தேடி தினந்தோறுமே ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் ஷிரடிக்கு போறாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் சென்னையை சேர்ந்த ஒரு சாய் பக்தை அவங்க கிட்டத்தட்ட பாபாவை ஒரு பத்து ஆண்டுக்கு மேல வணங்கிட்டு வராங்க. அவ்வப்போது ஷிரடிக்கு போவாங்க. இந்த நிலையில சமீபத்துல அவங்க ஒரு முறை ஷிரடிக்கு போறாங்க. அப்ப ஷிரடிக்கு போயிட்டு பாபாவுடைய துவாரகமாயில, அதே போல சாவடியில அனுமன் டெம்பிள், அதே போல வந்து சமாதி மந்திர், லெண்டி தோட்டம், எங்கெங்க பாபாவுடைய அந்த புனிதமான திருவடி எல்லாம் பட்டதோ அந்த இடத்தெல்லாம் அந்த அம்மா போயிட்டு வணங்குறது அவங்களுடைய வழக்கம். ஏன்னா பத்து ஆண்டுகள் பகவான் பாபாவை அவங்க ஷிரடிக்கு போயிட்டு பாபாவை வணங்கியிருக்காங்க. இந்த நிலையில கடைசியா அவங்க ஷிரடிக்கு போகும் பொழுது ஒரு நாலு நாள் ஷிரடியில அவங்க தங்குறாங்க. இந்த நாலு நாளுமே அவங்க ஒவ்வொரு நாளும் பாபாவை குறைஞ்சது ஒரு அஞ்சு முறையாவது சமாதி மந்திர்ல போய் பாபாவை பாக்குறாங்க, குருஸ்தானத்தை சுத்துறாங்க. அதே போல பாபாவுடைய புனிதமான வீடு, பாபாவுடைய பள்ளிவாசல் துவாரகமாய்க்கு போறாங்க. அங்கு இரவு நேரத்துல ஸ்டே பண்றாங்க. இப்படி அவங்களுக்கு அந்த மூன்று நாட்களே கழியுது சேரம். நாலாவது நாள் அவங்க ஈவினிங் அவங்க சென்னைக்கு திரும்பணும். அப்போ நாலாவது நாள் என்ன பண்றாங்கன்னா, ரிட்டர்ன் வர சொல்ல சில பல பொருட்கள் எல்லாமே, பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அவங்க வாங்கணும்னு முடிவு பண்றாங்க. எப்பவுமோ அவங்க கடைசி நாள் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அவங்க கிளம்புற அன்னைக்கு, அதாவது ஈவினிங் கிளம்புறாங்கன்னா காலையில பர்ச்சேஸ் பண்ணுவாங்க ஒரு பத்து மணிக்கு டைம்ல. அப்போ அவங்க காலையில பாத்தீங்கன்னா பாபாவுடைய தரிசனம்லாம் பண்ணிட்டு ஒரு பத்து மணிக்கு காலையில டிஃபன்லாம் சாப்பிட்டு அவங்க ரெகுலரா வாங்குற அந்த கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்றதுக்கு போறாங்க. அவங்க வந்து எப்பவுமே வீட்டுக்கு தேவையான, பூஜைக்கு தேவையான பாபாவுடைய அந்த சாம்பிராணி, அதே போல ஊதவத்தி, பாபாவுடைய புகைப்படங்கள் மற்றும் அவங்களுடைய சொந்த பந்தம் சாய் பக்தர்கள் கேட்ட சில பல பாபாவுடைய முக்கியமான புகைப்படங்கள், இது எல்லாமே நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேல ஆகுது. இந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண ஒரு தொகையை வந்து அவங்க வந்து பில் கட்டுறாங்க. கட்டிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா, அவங்க கொண்டு வந்த அந்த பர்ஸை வந்து அந்த டேபிள் மேல அவங்க வைக்கிறாங்க. அதாவது அவங்க பர்ச்சேஸ் பண்ண கடையில ஒரு டேபிள் இருக்கு, அந்த டேபிள் மேலதான் வைக்கிறாங்க. அவங்க வச்சுட்டு அடுத்தது வந்து அதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு கால் வருது, ஒரு ஃபோன் கால் வருது. இந்த ஃபோன் கால் வரும்போது யாரோ ஏதோ கேட்கறாங்க டிவோட்டி, எங்களுக்கு பாபாவுடைய ஒரு சின்ன புகைப்படம் இந்த போல துவாரகமாய் சைஸ்ல ஒரு புகைப்படம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் வர்றதால அந்த பர்ஸு அவங்க கவனிக்காம இப்படி வந்துடுறாங்க. இந்த நிலையில அந்த கடையில இருக்க கூட்டத்துல இருக்கிற மற்ற சில சாய் பக்தர்கள் என்ன பண்றாங்க, கிட்ட வர சொல்ல தவறுதலா அந்த பர்ஸு வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து விழுந்துருது, கீழே இருக்க பாக்ஸ்ல வந்து விழுந்துருது. சாய்ராம் இந்த சாய் பக்தியும் மற்ற சாய் பக்தர் சொன்ன மாரி ஒரு பாபாவுடைய புகைப்படத்தை தேட போறாங்க அந்த கடையில. அந்த புகைப்படத்தை எங்க தேடியும் அந்த கடையில காணும். அப்போ அந்த கடையோட ஓனர் அண்ட கேக்குறாங்க, இது போல ஒரு புகைப்படம் வேணும், துவாரகமாய் சைஸ்ல இந்த புகைப்படம் வேணும் அப்படின்றாங்க. அவங்க ஈவினிங் உங்களுக்கு நாலு மணிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனர் சொல்றாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, நான் சென்னைக்கு போனோம் ஈவினிங்கு, எனக்கு இங்க இருந்து நான் ஏழு மணிக்கு நைட்டு கிளம்பிடுவேன், நாலு மணிக்குள்ள கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு டிவோட்டி என்னென்ன கேட்கறாங்க இந்த புகைப்படத்தை அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பர்ஸ் அவங்க வச்சதை மறந்துடுறாங்க. மறந்துட்டு அப்படியே அவங்க நடந்து துவாரகமாய் கிட்ட வராங்க. அந்த துவாரகமாய் கிட்ட வந்த உடனே அந்த பர்ஸ் அவங்களுக்கு காணல. அது காணா போனதுல அவங்க என்ன பண்றாங்கன்னா பாபாண்ட வந்து துவாரகமாய் வாசல்ல நின்று அழுகுறாங்க. பாபா, இந்த பர்ஸ் நான் வந்து கடையில எடுத்தேன், ஆனா என் கையில தான் இருந்தது, எந்த இடத்துல விட்டேன்னு எனக்கு ஞாபகம் மருதி ஆயிடுச்சு, எங்க விட்டேன்னு எனக்கு தெரியல, நான் எங்க போறது, அந்த பர்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கிட்ட வச்சிருந்தேன், இப்போ எங்க போய் நான் தேடுவேன் பாபா, பாபா எனக்கு எப்படிலாம் அந்த பர்ஸை வந்து மீட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவாரகமாய் வாசல்ல வந்து அந்த அம்மா அழுதுட்டு நிக்கிறாங்க. இந்த நிலையில தான் பாபா அவங்களுக்கு ஒரு அற்புதம் பண்ணாங்க. அவங்க வந்து வேண்டிட்டு இருக்க அதே நேரத்துல அந்த கடையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயது நிரம்பிய ஒரு சின்ன பையன் அந்த கடையில ஒர்க் பண்றாரு சாய்ராம். இந்த நிலையில அந்த பையனை வந்து அந்த கடை ஓனரு ஒரு சம்பந்தப்பட்ட புகைப்படத்தை எடுக்க சொல்றாரு. அந்த சம்பந்தப்பட்ட புகைப்படம் எடுக்கணும்னா அந்த அம்மா தவற விட்ட அந்த பாக்ஸுக்குள்ளதான் அந்த புகைப்படம் இருக்கு. அப்ப அந்த பையன் என்ன பண்ணுவான்னா நேரா அந்த பாக்ஸ்ல போயிட்டு அந்த புகைப்படத்தை எடுக்கும்போது இந்த பர்ஸ் இருக்கும். இந்த பர்ஸ் எடுத்துன்னு வந்து அந்த ஓனராண்ட கொடுப்பான். கொடுத்த உடனே அப்ப அந்த ஓனருக்கு நினைவுக்கு வரும், இந்த அம்மா தான் நம்மளுக்கு பணம் கட்டினாங்க, இது அவங்களுடைய பர்ஸு தான், நம்ம ஈவினிங் நாலு மணிக்கு வர சொல்லியிருக்கோமே ஒரு புகைப்படம் கொடுக்கறதுக்கு, அப்ப நாலு மணிக்கு வந்த பிறகு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசனை பண்ணிட்டு இருப்பாரு. அதே நேரத்துல இன்னொரு யோசனை அவருக்கு வரும், நாலு மணி வரையும் நம்ம வந்து ஏன் வெயிட் பண்றது, இப்ப மணி காலையில ஒரு பத்து தான் ஆகுது, நாலு மணி வரையும் வெயிட் பண்ணா அது ரொம்ப பெரிய லாங் டைம் ஆயிடும், அதுக்குள்ள அந்த அம்மா அந்த பர்ஸு காணோம்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிப்பாங்க. அவங்க மன போராட்டம் எப்படி இருக்கும், ஷிரடிக்கு வந்து அவங்க கண் கலங்கி போற மாரி இருக்கும், இந்த பர்ஸை வந்து நம்ம உடனே சேர்த்துடலாம்னு சொல்லிட்டு அந்த பையனாண்ட, அந்த பதினாறு வயசு நிரம்பிய அந்த பையனாண்ட வந்து அந்த பெரியவர் வந்து கொடுத்து அனுப்புவார் அந்த பர்ஸை. அப்படி கொடுத்து அனுப்பும் பொழுது அந்த அம்மா தங்கின அந்த சாய் பக்தர் தங்கின அந்த ஹோட்டலுடைய அட்ரஸும் அவங்க கொடுப்பாங்க. ஆனால் அந்த பெரியவர் சொல்லுவாரு, கண்டிப்பா துவாரகமாய் கிட்ட போய் பாரு, அவங்க அங்க கண்டிப்பா அங்க இருப்பாங்க, ஏன்னா இங்கிருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளதான் ஆகுது, கண்டிப்பா இந்த நிலையில அவங்க பர்ஸு காணோம்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்களுக்கு மைண்டுக்கு உணர்த்தி இருக்கும், அவங்க அழுது நிப்பாங்க, நீ போற வழியில கண்டிப்பா பாரு, அவங்க இங்க கடைக்கு வர சொல்ல அவங்களுடைய அங்காடி எல்லாம் நீ பார்த்திருக்க, அவங்க யாருன்னு உனக்கு தெரியும், நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையனும் நேரா துவாரகமாய் கிட்ட வர சொல்ல அவங்க திரும்பி பார்ப்பாங்க. கூட்டம் நிறைய சாய் பக்தர்கள் நிற்பாங்க.
திரும்பி பார்த்தா அந்த அம்மா வந்து தோரகமாய்க்கு ஆப்போசிட்ல உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பையன் பார்த்துட்டு போய் சொல்லுவான், அம்மா அம்மா உங்களோட பர்ஸ் கடையில விட்டுட்டு போயிட்டீங்க, அந்த பர்ஸ் என்னுடைய கைக்கு தாம்மா கிடைச்சது, நான் உடனே எங்க ஓனருக்கு கொடுத்தேன், எங்க ஓனர் உடனே நீங்க தங்கியிருக்க ரூமுக்கு போய் கொடுக்க சொன்னாரு, நானும் உடனே கிளம்பி வெளியில கடைக்கு வெளியில வந்தேன். உடனே ஓனர் வெளியில வந்துட்டு நீ ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி தோரகமாய் வாசலாண்ட போ, கண்டிப்பா அந்த அம்மா தோரகமாய் வாசலாண்ட உட்காந்து பர்சு காணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா பாபாண்ட அழுதுட்டு இருப்பாங்க, இந்த நிலையில நீ அவங்களாண்ட கொடு, அவங்க சந்தோஷம் அடைவாங்க, போப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பையனும் போயிட்டு அந்த அம்மாட்ட பர்ஸை கொடுத்த பிறகு அந்த அம்மா சொல்றாங்க, அப்பா உனக்கு கோடான கோடி நன்றிப்பா அந்த பையனை பார்த்து சொன்னாங்க. சொல்லிட்டு இந்த பர்ஸை திறப்பா அப்படின்றாங்க. ஏம்மா அப்படின்றாங்க. திறந்து பார்த்தா அதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் இருந்தது சாய்ராம். அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பாபாவுடைய கருணையால அந்த சின்ன பையன் மூலம் மீட்டு அந்த பணத்தை அந்த அம்மாவுக்கு கிடைச்சிருச்சு சாய்ராம். அந்த அம்மாவோ இந்த பணம் கிடைச்ச சந்தோஷத்துல பாபாவுக்கும் நன்றி தெரிவிச்சு தன்னுடைய கையால அந்த பையனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா அந்த பையன் வாங்கல. அந்த அம்மா எதுக்காக கொடுத்தாங்கன்னா, அப்பா நீ எதனா சாப்பாடு செலவுக்கோ இல்ல துணி வாங்குறதுக்கு எதனா பயன்படுத்திக்கோ, நீயும் ஒரு சாதாரண ஒரு கடையில தானப்பா வேலை செய்யற, இதை மறுக்காதன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கையில கொடுத்தாங்க. ஷிரடிக்கு போயிட்டும் பணம் தொலைஞ்சு இருக்கு.
தொலைஞ்ச அந்த பணத்தை பாபாவே அந்த சிறுவன் ரூபத்தில் வந்து அந்த அம்மாண்ட அந்த பணத்தை சேர்த்துருக்கார் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.